அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. மனுஷனுடைய உடல்லையே ஆக முக்கியமான உறுப்பு எதுன்னா அது உள்ளந்தான். அந்த உள்ளத்தை என்றைக்குமே நம்ம தூய்மையாக வச்சுக்கணும். அந்த உள்ளம் கெட்டு போகாத போல் நம்ம பார்த்துக்கொள்ளணும். உள்ளம் கெட்டு போகிறதுக்கு சில காரணங்களும் இருக்குது. இமாம் ஹசனுல் பசரி ரஹிமஹுல்லா அவங்க ஒரு 6 விஷயங்களை சொல்கிறாங்க. அந்த 6 விஷயங்களும் உங்களோட உள்ளத்தை கெடுத்துடும்னு சொன்னாங்க. அதில் முதலாவது, பின்னால் தௌபா செஞ்சுக்கலாம், அப்புறமேல் நாம் அல்லாட்ட மன்னிப்பு கேட்டுக்கலாம் அப்படின்னு தொடர்ந்து பாவம் செய்து கொண்டே இருக்கிறது. ரெண்டாவது, கற்ற கல்வியின்படி அமல் செய்யாமல் இருக்கிறது. மூணாவது, மன தூய்மை இல்லாமல் அமல்கள் செய்வது. நாலாவது, அல்லாஹ் என்ன ரிஸ்கெல்லாம் கொடுத்தானோ அந்த ரிஸ்க்குக்கு நன்றி செலுத்தாமல் தொடர்ந்து அந்த ரிஸ்க்குகளை அனுபவித்து கொண்டே வர்றது. அஞ்சாவது, அல்லாஹ் கொடுத்த விஷயத்தில் திருப்தி அடையாமல் வாழ்கிறது. ஆறாவது, மரணித்தவர்களை இவங்க அடக்கம் செய்வாங்க, ஆனால் மரணத்துடைய பாடத்தை மட்டும் இவர்கள் பெற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். இப்படிப்பட்ட 6 நபர்களுடைய உள்ளங்களும் கெட்டு போய்விடுகிறது என்று இமாம் ஹசனுல் பசரி ரஹிமஹுல்லா அவங்க சொல்லி காட்டியிருக்கிறாங்க. எனவே இந்த 6 விஷயத்தில் உங்களுடைய உள்ள எதால் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத சுய பரிசோதனை செய்யுங்க, உள்ளத்தை தூய்மைப்படுத்துங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.